குறைக்காத நாயும் இல்ல, குறை சொல்லாத வாயும் இல்ல, ஆக மொத்தத்துல இது ரெண்டும் இல்லாத ஊரே வந்து இல்ல. ஸோ இது வந்து தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் வந்து ஜெயிலர் ஆடியோ லாஞ்சில் வந்து சொன்ன வார்த்தைகள். அதுல ஒரு கதைன்னு சொல்லியிருப்பாரு, காகம் கழுகு கதை. அந்த கழுகு மேல பறக்கிறத பார்த்துட்டு அந்த காகம் வந்து தானும் அதுக்கு போட்டி நினைச்சுக்கிட்டு கழுகு கீழே வரைக்குள்ள அந்த காகம் வந்து சேட்டை விடுமா. அந்த கழுகு வந்து பார்க்குமா, திரும்ப மேலே போகும், திரும்ப கீழே வரும், திரும்பவும் காகம் வந்து சேட்டை விடும். கழுகு வந்து அதுக்கப்புறம் அப்படியே மேலே போகும். இந்த காகமும் இப்படி இப்படியே போகுமா. அதுக்கப்புறம் கழுகு இன்னும் உச்சத்துக்கு போகும். காகம் கொஞ்சம் தூரம் பண்ணும், முடியாம அப்படியே கீழே வந்துடும். ஸோ தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் அந்த சொன்ன அந்த கதை வந்து எனக்கு இப்போ பல பேரோட அது பொருத்தமா இருக்கும். வாழ்க்கையில ஜெயிச்சு உச்சத்துக்கு போய் கொண்டிருக்கின்ற நபர்கள் அவர்கள் கழுகாவும், அப்ப அவர்களுக்கு ஏதாவது சோதனை பண்ணணும், இல்ல ஒரு சோதனை வரைக்குள்ள அந்த சில காகங்கள் பண்ற விடயத்தை வந்து இப்ப வந்து பார்க்க முடியுது. அப்ப அந்த காகங்கள் வந்து அந்த கழுகோட சேட்டை விடுறதும், அந்த காகங்கள் தங்களை கழுகா நினைக்கிறதும், அது வந்து தலைவர் சொன்ன அந்த வார்த்தைகளுக்கு தான் பொருத்தமா இருந்தது. சரிங்களா? சரி, இன்னைக்கு நடந்த சம்பவம் வந்து கிருஷ்ணா அவர்களை பற்றி தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய ரசிகர்கள் முகப்புத்தக குரூப்ல போட்ட ஒரு விடயம். அதை வந்து பார்க்கக்குள்ள வியப்பா இருந்தது. அது ஒரு முக்கியமா உங்க கூட பகிர்ந்து கொள்ள விரும்புறேன். அடுத்தது வந்து அச்சுதன் அண்ணா பிரான்ஸ் அவர் வந்து போட்ட ஒரு பதிவு இப்ப பல இடங்கள்ல மக்களால வியந்து பார்க்கப்படுது. வெளிநாடு, அதாவது வேற நாட்டு மக்களால வியந்து பார்க்கப்படுது. அதை வேறு நடிகர்களை கொண்டாடுறவர்கள் வியந்து பார்க்கிறார்கள். அதுல சில விடயங்கள் வந்திருக்கு, அதை பற்றியது. அடுத்தது வந்து நம்ம பிரியங்கா மேம் அவர்கள், அப்புறம் அசானி அண்ட் ஹில்மிசா அவங்க தொடர்பான விடயங்கள். இந்த விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். முதலாவது விடயம் வந்து தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய ரசிகர்கள் சொன்ன ஒரு விடயம் கிருஷ்ணாவை பத்தி. இப்ப கிருஷ்ணா அவர்கள் செய்த பல உதவிகள் வந்து பல பேரால வியந்து பார்க்கப்படுது. ஒரு தனி மனிதன் இதெல்லாம் பண்ணாரா அப்படின்னு, ஒரு தனி மனிதன், ஒரு தனி குடும்பம் வந்து இப்படி இத்தனை மக்களுக்கு உதவி செஞ்சிருக்கா அப்படின்ற மாதிரி. இந்த காசு அனுப்புறது, இன்னொருத்தங்க காசு அனுப்புறது, அது யாருக்கு வேணுமென்றாலும் அனுப்பலாம். அதை பத்தி நான் நேற்று வீடியோ போட்டுட்டேன். ஒரு நம்பிக்கைக்கு உரிய நபர்களுக்கு மக்கள் தேர்வு செய்து அனுப்பக்குள்ள அந்த செய்யக்கூடிய ஒரு ஆளுமை உள்ள நபரா இருக்கணும். அப்ப கிருஷ்ணா இத்தனை குடும்பத்துக்கு இவ்வளவு வியந்து பார்க்கிற அளவுக்கு ஒரு பல பேர் செய்ய வேண்டிய ஒரு விடயத்தை ஒரு மனுஷன், தனி மனிதன் செஞ்சிருக்காரா இந்த 4 வருஷத்துக்குள்ள இன்னைக்குள்ள. இப்ப அந்த காணொலிகளை வந்து பார்க்கக்குள்ள பல பேர் வியந்து பார்க்கறாங்க, ஒரு மனிதரால எப்படி இதெல்லாம் வந்து பண்ண முடியுது அப்படின்ற மாதிரி.
வீடு கட்டி கொடுத்திருக்காரு, மலசல கூடம் கட்டி கொடுத்திருக்காரு, வெள்ளம் வரைக்குள்ள நுழம்பு வேலைகள் அப்படின்னா அத்தனை குடும்பத்துக்கு வாங்கி கொடுத்திருக்காரு, பல பேரை வாழ வச்சிருக்காரு, சாக கிடந்தவரை வாழ வச்சிருக்காரு. ஒரு தனி மனிதனால இதெல்லாம் வந்து பண்ண முடியுதா அப்படின்னு பல பேர் வியந்து பார்க்கறாங்க. அதே நேரத்துல அந்த ஒரு தனி மனிதனை எதிர்க்கிற ஒரு கேடுகட்ட கூட்டம் 4 வருஷமா அந்த மனுஷனையும் அந்த குடும்பத்தையும் குறை சொல்லிக்கொண்டே இருக்கிற ஒரு மனித, இதுகளெல்லாம் மனித பிறவிகளா அப்படின்னு நம்ம வந்து பார்க்க ஒரு கிருஷ்ணாவை பத்தி தப்பா பேசின, கிருஷ்ணா குடும்பத்தை பத்தி தப்பா பேசினதுகள் எல்லாம் ஒரு 12 வயசு குழந்தை கூட ஒரு அருவருப்பா பாக்குது. அந்த அளவுக்கு இவனுங்கெல்லாம் மனிதர்களா அப்படின்ற அளவுக்கு நாக்குல நரம்பு இல்லாம பேசின கூட்டம். அப்ப அந்த மன உளைச்சல் அதையெல்லாம் தாண்டி ஒரு மனுஷன் தனி ஒரு மனிதனா நின்னு இத்தனை பேரை வாழ வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி பல நடிகர்களை கொண்டாடுகின்ற ஃபேன் பேஜஸ் வந்து கிருஷ்ணாவை பத்தி தெரிந்து வியந்து போய் பார்த்து கொண்டிருக்காங்க. அதுல இன்னைக்கு வந்து தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய குரூப்ல வந்து சில விடயம் பார்க்க முடிஞ்சுது. என்ன அப்படின்னா, நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் வந்து வருடா வருடம் ஒவ்வொரு மாசமுமே ஏழைகளுக்கு உதவுவதற்கு அவங்களுடைய ரசிகர்களுக்கு வந்து பல நிதிகளை வந்து கொடுப்பாங்க. சரியா? இப்ப கிருஷ்ணாக்கு வந்து வெளிநாட்டுல இருக்கிறவங்க காசு கொடுத்து ஏழைகளுக்கு உதவுங்க அப்படின்ற மாதிரி இப்ப தலைவரோட ஃபேன்ஸ் இந்த இது இருக்கு, ஒவ்வொரு ஒரு இதுலையுமே ஃபேன்ஸ் கிளப் இருக்கு, ஃபேன்ஸ் தலைவர் கூட இருக்க அட்மின்ஸ் இருக்காங்க. ஸோ அப்போ அவங்களும் தனிப்பட்ட ரீதியில பண்ணுவாங்க, தலைவர் சொல்லியும் வந்து பண்ணுவாங்க. ரஜினி சார் அவர்கள் வந்து நிறைய விடயங்கள் பண்ணியிருக்காங்க, இத்தனை வருஷத்துல நிறைய விடயங்கள் பண்ணியிருக்காங்க. அதுல சிலதுதான் வெளியில வந்திருக்கு, பலது வெளியில வரையில. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவங்களுடைய ஃபேன்ஸுக்கு வந்து கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வீடு கட்டி கொடுக்க சொல்லியிருக்காங்க, சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்காங்க. சில இப்ப வேற சில பிரச்சனைகள் வரைக்குள்ள அந்த குடும்பங்களுக்கு தேடி உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அவங்க போட்டது என்ன அப்படின்னா, நாங்க அப்படியே வீடு கட்டி கொடுத்ததா இருக்கட்டும், இல்ல உணவுகளை ஏழைகளுக்கு உணவுகள் ஆடைகள் பல பேரை படிக்க வச்சதா இருக்கட்டும், நாங்க ஒரு டீமா இருந்துதான் செஞ்சிருப்போம். இப்ப எங்களோட டீம்ல வந்து குறைஞ்சது ஒரு 25 பேர் 35 பேர் இருந்திருப்பாங்க. அப்ப அப்படி இருந்தும் ஒருத்தங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கறதா இருந்தாலோ அது எவ்வளோ பெரிய வேலை, எவ்வளோ பேரை பிடிக்க வேண்டியிருக்கும், இப்போ ரொம்ப ஒரு டென்ஷனா இருக்கும். உதவிகள் அப்படின்னாலே ஒரு டீம் ஒர்க் வந்து தேவை. அப்ப நம்ம வந்து இப்படி ஒரு ரஜினி ஃபேன்ஸ் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர் என்றவர், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தலைவர் அப்படின்றவர் வந்து ஏசியாலேயே நம்பர் 1 சூப்பர் ஸ்டார். அப்ப அவருடைய ரசிகர்களை போல வேற எந்த ரசிகர்களும் இல்லை. உலகெங்குமே தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவருடைய ரசிகர்கள் இருக்காங்க. அப்ப அப்படிப்பட்ட ஒரு டீமுக்கே வந்து உதவிகள் செய்யறது அப்படின்னா அது ஒரு மாதக்கணக்கில் ஒரு தேவைப்படுகிற ஒரு பெரியது ஒரு வேலை. ஆனா இங்க கிருஷ்ணா அப்படின்ற ஒரு சாதாரண ஒரு யூடியூபர் வந்து 4 வருஷமா இத்தனை வேலைகள் இத்தனை குடும்பங்களை வாழ வச்சிருக்காருன்னா இது சாதாரண விடயம் இல்லை. அதை பாராட்டணும், ஹேட்ஸ்அப் பண்ணணும். பல பேருக்கு விருது கொடுக்குறாங்க, இந்த மனிதரோட சாதனைகளுக்கு விருதுகள் he deserve அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை பார்க்கக்குள்ள என்ன அப்படின்னா, ஒருத்தர் செய்த நன்மை வந்து அந்த நபர் பண்ணைக்குள்ளேயோ இல்ல அந்த நபர் அதை தொடர்ந்து பண்ணி கொண்டிருக்கக்குள்ளேயோ அது பெருசா பேசப்படாது. ஆனா அந்த நபருக்கு ஏதாவது ஒரு விடயம், அந்த நபர் இப்ப ஒரு அந்த நபர் இல்லாத டைம்ல வந்து அது வந்து பேசப்படும். அவங்க செய்த அந்த உண்மையை, அந்த நன்மையை கடவுள் வந்து பல மக்களுக்கு சொல்வாரு. அப்பதான் அவங்க அருமை தெரியும். இப்படி இவன் பண்ணியிருக்காங்களா, இவரால் இப்படி பண்ண முடிஞ்சது, ஒரு பெரிய ஒரு டீம் பண்ண வேண்டியது ஒரு ஆளா நின்று ஒரு குடும்பமா நின்று பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அந்த உண்மை இப்ப வந்து எங்க பேசுது? தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய ஃபேன் பேஜஸ் வந்து வியந்து பார்க்குறாங்க. அதுவும் இன்னைக்கு வந்து ஒரு எடிட் ஒன்று பார்த்தேன் இன்னொரு குரூப்ல, கிட்டத்தட்ட 1.5 லட்சம் மெம்பர்ஸ் இருக்கிற குரூப்ல வந்து பார்த்தேன். தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய பட பாடல்களையும் ஜெயிலர் ஆடியோ லான்ச்சில் அவர் சொன்ன அந்த கழுகு காக்கா கதையும் அதையும் போட்டுட்டு கிருஷ்ணாவோட வீடியோக்களை போட்டுட்டு போட்டிருந்தாங்க பாருங்க. கிட்டத்தட்ட 75,000 பேர் இப்போ வரைக்கும் பார்த்துருக்காங்க. 17 மணித்தியாலத்தில் 3500 லைக்கு கிட்ட இருக்கு. ஸோ இப்படி கிருஷ்ணா செய்த நன்மைகள் இப்போ அவருக்காக பேசுது பாருங்க. அதுவும் சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸ் வந்து பேசுறாங்க பாருங்க. இதுதான் நல்லவன் வாழ்வான், கொஞ்சம் டைம் எடுக்கும், சரிங்களா? இது வந்து கிருஷ்ணான்றவர் செய்த அந்த நல்ல விடயங்கள், ஒரு டீமே செய்ய வேண்டியதை இந்த தனி மனிதன் ஒரு சேவையா செய்ததை இப்ப பல பேர் வியந்து போய் பார்க்குறாங்க, அந்த உண்மையை பேசுறாங்க. ஒரு பெரிய நடிகரோட ஃபேன் பேஜே ஃபேன்ஸே வந்து இதை சொல்றாங்க அப்படின்னுக்குள்ள இது கிருஷ்ணாக்கு கிடைச்ச, அவர் செய்த அந்த சேவைக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பரிசு, சரிங்களா? அச்சுதன் அண்ணா அவர்கள் போட்ட வீடியோக்கள் இப்ப பல பேர் பல ஃபேன் பேஜஸ்ல ஷேர் டவுன்லோட் அப்லோட் பண்ணி கொண்டிருக்காங்க. ஏன்னா அதெல்லாம் சாதாரண விடயம் இல்லை. அந்த வெள்ளத்துக்குள்ள போய் நுழம்பு வேலை கொடுத்ததா இருக்கட்டும், அதுல வாங்கின மக்களே சொல்றாங்க, பல பேர் உணவு தான் தருவாங்க, இதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க, தரமாட்டாங்க, நீங்க தந்திருக்கீங்க, நீங்க எங்கட கடவுள் என்ற அந்த மக்கள் சொல்றாங்க. அடுத்தது வந்து குமர் பிள்ளை இருக்கிற வீட்டுல பாத்ரூம் இல்லை, அவங்க காட்டுக்குள்ளதான் போக வேண்டியிருந்தது, கிருஷ்ணா தான் கட்டி கொடுத்தாரு. பல ஒரு குமர் பிள்ளைகள் இருக்கிற குடும்பத்துக்கு வீடுகள் இல்லாம இருந்தது, கிருஷ்ணா தான் கட்டி கொடுத்தாரு. இதெல்லாம் பார்த்து பல பேர் வியந்து போறாங்க, ஒரு தனி மனுஷனால இப்படியெல்லாம் பண்ண முடிஞ்சிருக்கே, கிருஷ்ணா you are great அப்படின்ற மாதிரி. ஸோ அவரோட உண்மை இப்ப பேசுது, கிருஷ்ணா பேசல, கிருஷ்ணா பண்ண நல்ல விடயங்கள் இப்ப அவரை கொண்டாடுது. எங்க கொண்டாடுது? தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்ற ஒரு மாபெரும் மனிதரோட ரசிகர்கள் அவரை பற்றி புகழ்ந்த ஃபேன் பேஜ்ல இப்ப கிருஷ்ணாவை பத்தி தலைவரோட டயலாக், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தலைவர் அவருடைய டயலாக்கை போட்டு சொல்றாங்க பாருங்க. இதுதான் அந்த உண்மைக்கு இருக்கிற பவர் அப்படி என்பது. ஸோ கண்டிப்பா இது வந்து எப்படி சொல்லலாம், ஒருத்தரை வந்து காலம் அவருடைய நல்ல பணிகள், அவருடைய நல்ல மனசுக்கு அவரை உச்சத்துக்கு கொண்டு போற அவர் செய்த உண்மைகளை வெளிச்சம் போட்டு காமிச்சு இன்னும் அந்த மனிதர் மீது அந்த மதிப்பையும் மரியாதையும் உலகெங்கும் இருக்கிற மக்களுக்கு அது எடுத்து காட்டுறது அப்படி என்பதை தான் நான் வந்து பார்க்கிறேன், சரிங்களா? தொடர்ந்து கிருஷ்ணா அவர்களுடைய சேவைகள், அவர் உதவி செய்த வீடியோக்களை பல இடங்கள்ல ஷேர் பண்ணுங்க, பல மக்கள் பார்க்கட்டும், சரிங்களா? இதொரு விடிய மக்களை, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரியங்கா மேம் அவர்கள், பிரியங்கா டெஸ்பாண்டே மேம் அவர்கள் இன்று அவங்களுக்கு கல்யாணம் நடந்திருக்கு. வாழ்த்துக்கள் மேம். கிருஷ்ணா அவர்களை போலதான் பிரியங்கா அவர்களா இருக்கட்டும், அன்ஷிதா மேம் அவர்களா இருக்கட்டும். ஸோ அவங்களுடைய வளர்ச்சியை பார்த்து சிலது குறைச்சி கொண்டிருந்தது, பச்சை பச்சை பொய்யான விடயங்களை சொல்லி கொண்டிருந்தது. பட் அந்த சூரியனை பார்த்தோன்னாலும் குறைக்க மட்டும்தான் முடியும் அப்படின்ற மாதிரி பிரியங்கா வந்து பல பெண்களுக்கு இன்ஸ்பிரேஷன், சரிங்களா? She's self made super star. So அவங்களுக்கு வந்து திருமண நாள் வாழ்த்துக்கள் நம்மளுடைய சொந்தங்கள் சகோதரங்கள் சார்பாக. நல்லா இருங்க, பல பேருக்கு இன்னும் இன்ஸ்பிரேஷனா இருங்க மேம். ஸோ அடுத்தது அசானி அண்ட் கில்மிசா அவர்கள். அசானி அவர்கள் வந்து இப்போ ரீசெண்டாக ஜஃப்னாக்கு வந்திருந்தாங்க, சீஃப் கெஸ்டாக வந்திருந்தாங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். ஹேட்ஸ் ஆஃப், சரிங்களா? ஸோ அதாவது எனக்கு தெரிஞ்சு இந்த கடந்த ஒரு 15-16 வருடமாக பல மக்கள் ஆசைப்பட்டதை அடைகிறாங்க. பல இளைஞர்கள் வந்து பல பேருக்கு முன்னுதாரணமா இருக்காங்க. பார்க்க சந்தோஷமா இருக்கு. முக்கியமா இலங்கையில இருந்து, யாழ்ப்பாணத்துல இருந்து பல கலைஞர்கள் வந்து அந்த 16-15 வருடங்களுக்கு அதுல இருந்து பல இளைய சமுதாயத்தை வந்து பார்க்க முடியுது. பல திறமையான நபர்களை பார்க்க முடியுது. மக்களோட அந்த ஒரு சந்தோஷத்தை பார்க்க முடியுது. லாஸ்லியாவா இருக்கட்டும், தர்ஷனா இருக்கட்டும், ஜனனியா இருக்கட்டும், ஹில்மிசாவா இருக்கட்டும், அசானியா இருக்கட்டும். ஸோ அவங்க ஒரு சின்ன திரை பெரிய திரை அப்படின்னு வந்து பல அங்க இருக்கிற இளைஞர்கள், யாழ்ப்பாணத்துல இருக்கிற இளைஞர்களுக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்காங்க. அதே நேரத்துல கிருஷ்ணாவை போல, அனுசனை போல ஒரு செல்ஃப் மேட்டா தங்களைத்தானே, அதாவது தங்களுடைய சுய புத்தி மூலம், சுய உழைப்பின் மூலம் பல பேருக்கு முன்னுதாரணமா இருக்கிற அங்க ஒரு இளைஞர் சக்தியும் வந்து இப்போ இந்த காலகட்டத்தில் உருவாகியிருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து இளைய சமுதாயத்துக்கு ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணம் தான். கண்டிப்பா இன்னும் பல அசானிகள் வரணும், பல கில்மிசாக்கள் வரணும். அசானி கில்மிசா டைம்ல வந்து பாத்தீங்கன்னா பல சகோதர மொழியை சேர்ந்தவர்கள் கில்மிசா அவர்களுக்காக எல்லாம் ஆதரவா வீடியோ போட்டாங்க, கொண்டாடி தள்ளியிருந்தாங்க. அந்த ஒற்றுமை தான் எல்லாரையும் நல்லா வாழ வைக்கும். மதம், இனம், மொழி அதை தாண்டி திறமைகளை வளர்ப்போம். அந்த திறமையானவர்கள் பல பேருக்கு ஒரு ஒளியா இருப்பார்கள். அதன் மூலம் நல்ல சமுதாயம் வளரும் அப்படின்றது என்னுடைய கருத்து மக்களே. நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.